கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் ஒரு புதிய மாதத்தை காணும்படி செய்திருக்கிறார். ஏழு மாதங்களை கடந்து எட்டாம் மாதத்துக்குள் பிரவேசித்து விட்டோம். ஒரு இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம், கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார். நியாயாதிபதிகள் ஐந்து பதிமூன்றிலே வாசிக்கிறோம். கடந்த ஏழு மாதங்கள் அநேக காரியங்கள் உங்களை பராக்கிரமசாலியைப் போல பயமுறுத்தி கொண்டும் ஆளுகை செய்து கொண்டும் அடிமைப்படுத்தி கொண்டும் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், அதே சேம் அதே பிரச்சனைகளை, போராட்டங்களை, உங்களை எதிரிட்டு வந்த எல்லா துன்ப துயரங்களை நீங்கள் ஆளுகை செய்ய போகிறீர்களாம். ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு ஆளுகை தந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அவைகளின் மேல் ஆளுகை எடுத்து, அதிகாரத்தை எடுத்து, அவைகளை கீழ்ப்படுத்தி ஜெயம் எடுக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தினாலே, அவருடைய வல்லமையினாலே ஜெயம் எடுக்க இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.